அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. ரொம்ப நாளாக வீடியோ போடலை. காரணம் என்ன அப்படின்னா எதுவும் அப்டேட் இல்லை, அதனால தான் போடலை. இப்போ வந்து ஒரு அப்டேட்டோட நல்ல ஒரு அப்டேட்டோட வந்திருக்கிறோம். ஓகேவா? ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, POLICE தேர்வு நமக்கு தெரியும், திட்டமிட்டபடி அந்த டேட்டில் என்ன செய்யும் அப்படின்னு நடக்கும். ஓகேவா? அது எந்தவித மாற்றமும் இல்லை. சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேர்வானது எப்போ நடக்கும் அப்படின்றது மாதிரி சில கேள்விகள் மாணவர்கள் வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மாணவர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா படிக்கணுன்ற எண்ணமே என்ன செஞ்சிச்சு நிறைய மாணவர்களுக்கு இல்லை. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நம்முடைய களத்தில் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்கள் தள்ளி போய்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் அலட்சியமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, சப் இன்ஸ்பெக்டருக்கான தேர்வு கண்டிப்பாக நவம்பர் முப்பது வரைக்கும் என்ன செய்ய போகிறதில்ல அப்படின்னா வரப்போகிறதில்ல. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறோம், பதினஞ்சாம் தேதி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நமக்கு ஒரு எழுபத்தைந்து நாட்கள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா இன்னும் இருக்குது, கூடுதலாக என்ன செய்யுது அப்படின்னா தேர்வுக்கு இருக்குது. கண்டிப்பாக இது செப்டம்பர் மாதம், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த ரெண்டரை மாத காலமும் நமக்கு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு வரப்போவது இல்லை. ஸோ டிசம்பர் ஜனவரியில் என்ன செய்யலாம் அப்படின்னா எதிர்பார்க்கலாம். அதுவும் ஜனவரி மாதத்திற்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா உள்ளது. நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ஜனவரியில் எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நவம்பர் எண்டு வரைக்கும் இப்போதைக்கு எக்ஸாம் இல்லை. அதுதான் நமக்கான தகவல், கிடைச்ச தகவல். ஒரு எழுபத்தஞ்சு நாளைக்கு தான் சொல்ல முடியும், அடுத்த வருஷம் நடக்கக்கூடியதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் நவம்பர் முப்பது வரைக்கும் நமக்கான சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் இல்லை. ஓகேவா? ஸோ டிசம்பர் ஜனவரி என்ன செய்யலாம் அப்படின்னா எதிர்பார்க்கலாம். ஸோ ரொம்ப அலட்சியமாக என்ன செய்கிறீங்க அப்படின்னா இருக்கிறீங்க. நிறைய மாணவர்கள் வந்து எஸ்ஐலேருந்து PC க்கு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அது ஒரு நல்ல மூவ். ஓகேவா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி PC க்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அப் டு ஒரு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸை முடிச்சிருவோம். ஸோ டேட் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த லெவன்த் டுவெல்த்து ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பண்ணால் போதும். அதனால் PC க்கு தகுதி இருக்கக்கூடியவர்கள் PC க்கு என்ன செய்றீங்க அப்படின்னா POLICE கான்ஸ்டபிளுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயம். பட் இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு படிக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அலட்சியத்தோட இருக்கிறீங்க. அதாவது தேதி வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குதுல்ல, நமக்கு டைம் இருக்குது அப்படின்றது மாதிரி நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களில் ஒருத்தன் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு ஆள் நல்ல எஃபோர்ட் போட்டு படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ பணியிடம் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியானது, காம்படிஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமானது. ஓகேவா? ஸோ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க போஸ்டிங் வந்து நம்ம தட்டிடலாம் வச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறீங்க. காலம் கூட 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 அந்த அந்த இருக்கிற காலத்தை சரியாக பயன்படுத்தி கூடுதல் மார்க் வைக்கிறதுக்கும் கட் ஆஃபை ஏற்றுறதுக்கும் நிறைய மாணவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா போராடிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய போட்டி மனப்பான்மையிலிருந்து கொஞ்சம் விலகி டேட்டு தெரியட்டும் அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவுட் ஆயிடுவீங்க. ஓகேவா? ஸோ அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஃபுல்லாகவே நம்மளை பட்டை தீட்டுறதுக்கு, நம்ம பிரெயினை ஷார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமான காலம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா அந்த டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் என்ன செய்யுங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்ம சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு இன்னும் ஒரு எழுபத்தஞ்சு நாட்கள் வந்து கண்டிப்பாக தேர்வு இருக்க போகிறது கிடையாது. நவம்பர் முப்பது வரைக்கும் தேர்வுகள் இருக்க போகிறது கிடையாது, அதுக்கப்புறம் தான் இருக்க போகுது. ஸோ அதனால தான் திரும்பவும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறோம். சப் இன்ஸ்பெக்டருக்கு நம்ம இன்ஸ்டியூட்டில் நிறைய பேர் புக்ஸ் வாங்கி படித்து பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில் இன்னும் யாரும் புக்ஸ் யாரும் வாங்கலை அப்படின்னா நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை ஒரு கூடுதல் தகவலாக இதையும் சேர்த்து சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான். ஓகேவா? ஸோ இந்த பதினோரு புத்தகம் நம்ம போட்டிருக்கோம்.
ஸோ பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லிட்டு இந்த பார்ட் ஏ அப்படின்றது உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸை தவிர மிச்சம் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் புக்காக கொடுத்துருக்குறோம். இந்த ஒவ்வொரு இண்டிவிஜுவல் புக்கில் பயாலஜி அப்படின்னா இந்த பயாலஜியில் சிலபஸ் பேஸ்டு நோட்ஸும் இருக்கும், ப்ளஸ் வந்து புக் பேக்கும் இருக்கும், பாக்ஸும் இருக்கும். அதே மாதிரி ஃபிசிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்ஸில் உங்களுக்கு சிலபஸ் பேஸ்டு நோட்ஸ் இருக்கும், இம்பார்ட்டன்ட் நோட்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அதற்கு பின்னாடியே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புக் பேக் பாக்ஸு மொத்தமாக விடையோடு என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அந்த அளவுக்கு சப் இன்ஸ்பெக்டருக்குனே பிரத்யேகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா தயார் பண்ண புத்தகம். என்ன சார் புத்தகங்கள் நிறைய இருக்குதா சார், கிட்டத்தட்ட பதினோரு புத்தகங்கள் கொடுக்குறீங்களே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சுமக்க போகிற ஸ்டாரோட மதிப்பு அந்த அளவுக்கு கடினமானது, அந்த தேர்வோட கடினம். ஸோ அதை நம்ம எளிமையாக ஒவ்வொரு புக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது மொத்தமாக போட்டு சயின்ஸ் அப்படின்னு பெருசாக கொடுக்காம நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து நீங்கள் எங்கேயும் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் தோதுவாக இருக்கணும். இப்போ இன்றைக்கி ஒரு பாடத்தை படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு காவலராக பணியாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, டியூட்டிக்கு போகும்போது கூட எடுத்துகிட்டு போகும் வண்ணத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து ஒரு ஏழு புத்தகம் வருது. அப்புறம் சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்காலஜிக்கு ஒரு புத்தகம், மேக்ஸு, இங்கிலீஷ், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக போட்டிருக்கிறோம். இது மூவாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு சலுகை விலையில் அந்த புக்கோட காஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எந்த வித ப்ராஃபிட் இல்லாமல் அந்த புக்கோட பிரிண்டிங் காஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த கட்டணத்தை செலுத்தி என்ன செஞ்சுக்கலாம், இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். இந்த இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இந்த புத்தகத்தை நீங்கள் தரவாக முடிச்சீங்க அப்படின்னா உங்களால் நூறு சதவீதம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா நம்ம வெற்றி பெற முடியும். இதை நம்ம ஓப்பனாக ஒரு வலைதளத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் என்னன்னா அந்த புத்தகத்தோட தரம் அந்த அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த புக்கை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி நிச்சயம். ஸோ இந்த எழுபத்தஞ்சு நாள் அப்படின்றது, அதாவது நவம்பர் வரைக்கும் நமக்கு தேர்வு கிடையாது. அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி என்ன செய்யுங்க அப்படின்னா தயாராகுங்க. அலட்சிய போக்கில் இருக்காதுங்க. இப்போ இந்த எழுபத்தஞ்சு நாளுமே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி, அதாவது ரெண்டு கேள்விக்கு விடையளிக்கணும்னு நினச்சி ப்ரிப்பேர் பண்ணால் கூட நீங்கள் அசால்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அபோவ் சிக்ஸ்டி மார்க்குக்கு மேலே என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அலட்சியமாக தயவு செஞ்சு இருக்காதுங்க. இன்றைய அலட்சியம் நாளைக்கு என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய வெற்றியை வந்து என்ன செய்யும் அப்படின்னா பாதிக்கும். அதனால் இன்றைக்கு அலட்சியப்படாதீங்க, கொஞ்சம் லட்சியத்தை நோக்கி என்ன செய்யுங்க அப்படின்னா முன்னேறுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.